அந்த விதத்துல கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு 8ல ராகு, அஷ்டமத்து ராகு. ஐயோ 8ல ராகு, 8ல ராகுன்னு போது வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வருமேப்பா. மனசு எப்பயுமே நிம்மதி இருக்காது, மனசு எப்பயுமே சஞ்சலப்படும், கஷ்டம், சின்ன சின்ன உடல் சார்ந்த உபாதைகள் வரும். ஆனா அதுல ஒரு பிளஸ்ஸும் இருக்கு. என்ன அப்படின்னா, லக்க குறிச்சு எனக்கு நிறைய விஷயத்துல இந்த மாதிரி ஆழ்மனது ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள், நீண்ட நாள் ஆசைகள் அப்படின்றது இருக்கும். அதெல்லாம் இந்த 137 நாட்கள், அதாவது இந்த 4.5 மாசத்துல நிறைவேறும் அப்படின்றது ஒரு கொலுசு வாங்கலான்னு போனேன், 5 கொலுசு வாங்கிட்டு வந்தேன். இப்படி என்னை சார்ந்து எனக்கு ஆடம்பர செலவுகள் அப்படின்றது நான் செஞ்சுப்பேன். ஃபர்ஸ்ட் விஷயம், வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டேன். நான் ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். 5 பெட்ரூம் வீடு வாங்குறதுக்கான பிராப்தம் எனக்கு கிடச்சிச்சு. இந்த ஒரு மாதம் ஏதோ ஒரு விதத்துல நான் நினைக்கிறத விட பன்மடங்கு பலன்கள் அப்படின்றது வருங்க. காரணம் என்னன்னா, 12ஆம் பாவத்துல குரு சுக்கிரன் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, என்ன சூப்பரா எங்களுக்கு வந்து பலன் இருக்கு அப்படின்னாலும் வழிபாடு அப்படின்றது ஏதாவது ஒன்று சொல்ல தனமா செய்வீங்க. அந்த விதத்துல நாங்க என்னங்க வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். ஜூலை மாதம் 26ஆம் தேதி அப்ராக்சிமேட்லி காலையில 9:02 மணிக்கு சுக்கிர பகவான் ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆகிறார். இப்படி மிதுனத்துக்கு பயிற்சியாகக்கூடிய சுக்கிர பகவானால நிறைய நற்பலன்கள் அப்படின்றது எல்லா ராசிக்கும் காத்துட்டு இருக்கு. அந்த விதத்துல கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாங்க. பொதுவா இந்த குருவும் சுக்கிரனும் இணைவு அப்படின்றத என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கஜலட்சுமி யோகம், லட்சுமி யோகம், மகாலட்சுமி யோகம் அப்படின்னு பல விதமா சொல்றது உண்டு. அப்ப ஒவ்வொரு ராசிக்குமே அந்தந்த பாவத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த யோகம் அப்படின்றது ஒர்க் அவுட் ஆகும் தான். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அந்த விதத்துல கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு 8ல ராகு, அஷ்டமத்து ராகு. ஐயோ 8ல ராகு, 8ல ராகுன்னு போது வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வருமேப்பா. மனசு எப்பயுமே நிம்மதி இருக்காது, மனசு எப்பயுமே சஞ்சலப்படும், கஷ்டம், சின்ன சின்ன உடல் சார்ந்த உபாதைகள் வரும். ஆனா அதுல ஒரு பிளஸ்ஸும் இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம உறவுக்காரங்க யாராவது வாரிசு இல்லாத உறவுக்காரங்க இருக்காங்கன்னா அவங்களோட சொத்து பத்து வரும், திடீர் தனப்பிராப்தி அப்படின்றது வரும். இதெல்லாமும் 8ல இருக்க ராகுனால வரக்கூடிய நற்பலன்கள். அதுக்கும் மேல கெட்டது நடக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மிங்க. காரணம் என்ன அப்படின்னா, குருவோட பார்வை 8ல இருக்கு. குருனோட பார்வை 8ல இருக்கிறதுனால குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவானோட ஒரு கேரக்டர் உண்டுங்க. எப்பயுமே நல்லது நடக்கணும் அப்படின்னா அதை என்ஹான்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். கெட்டது நடக்கணும் அப்படின்னா அதை அப்படியே வந்து பாருங்க, அப்படியே போட்டு அமுத்திடுவா அப்படின்னு சொல்லலாம். 9ஆம் பாவம் பாக்கியஸ்தான சனி, பாக்கிய சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. வக்ரகதி அடைஞ்சிருக்க இந்த 137 நாட்களும் வந்து பாத்தீங்கன்னா சனி கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டம் அப்படின்றது கொஞ்சம் குறையும். பியாண்ட் that என்னோட பாக்கியத்தை குறித்து எனக்கு பலவிதமான கவலை இருக்கு. அடப்போடா, அவங்க போனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு முழம் பூ 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துடுறாங்க, நான் போனா ஒரு முழம் பூ 50 ரூபான்னு வருதேப்பா. நான் போனாலும் ஒரு முழம் பூ 20 ரூபாய்ன்னு எனக்கு கிடைக்கணும். அவங்க போனா எல்லா பூவும் சட்டு சட்டு கிடைச்சது, நான் போனா பூ இல்லைன்றாங்களேப்பா. இந்த மாதிரி இது ஒரு சின்ன விஷயம். என்னோட லக்கை குறித்து எனக்கு நிறைய விஷயத்துல இந்த மாதிரி ஆழ்மனது ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள், நீண்ட நாள் ஆசைகள் அப்படின்றது இருக்கும். அதெல்லாம் இந்த 137 நாட்கள், அதாவது இந்த 4.5 மாசத்துல நிறைவேறும் அப்படின்றது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கும் மேல 12ஆம் பாவம் அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துல குரு. அப்ப நான் நல்லா சாப்பிடுவேன், நல்லா தூங்குவேன், நிறைய சுவாமி கும்பிடுவேன், நிறைய கோயில்களுக்கு போவேன், குலதெய்வ கோயில் போடுவேன், தீர்த்த யாத்திரை போகிறதுக்கான பிராப்தம் இதெல்லாமே இருக்கு. சுப செலவுகள் அப்படின்றது நடக்கும். நான் பாருங்க வீடு கட்டுவேன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு வாங்குறதுக்கான யோகம் இருக்குது, பிள்ளைங்களுக்கு நகைநட்டு வாங்குறதுக்கான யோகம் இருக்குது, பிள்ளைங்களை ஃபாரின் அமைச்சு படிக்க வைக்கிறதுக்கான யோகம் இருக்குது, இத்தனையும் இருக்குது. அதுக்கும் மேலே சுக்கிரன் போய் இப்போ 12ஆம் பாவத்தில் குரு சுக்கிரன் இணைவு அப்படின்றது இந்த 12ஆம் பாவம் நல்லா சாப்பிடலாம், நல்லா தூங்கலாம், நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கலாம். கம்ஃபர்ட் எல்லா விதத்துலையும் கம்ஃபர்ட். சுப செலவுகள் அப்படின்றது கண்டிப்பா வரும். அந்த சுப செலவுகள்னா கடகம். நான் வந்து பாருங்க, எனக்குன்னு வாழவே இல்லைப்பா. நான் எப்ப பாரு என் புருஷனுக்காகவும் என் குழந்தைங்களுக்காகவும் தான் வாழறேன். எனக்கு நான் வாழணும்னு ஆசைப்படுறேன். ஆசைப்படுங்க, நியாயம் தானே. இப்போ நான் எனக்குன்னு வாழணும்னு முடிவு பண்ணிட்டு நான் ஷாப்பிங் போறேன். நான் 2 புடவை எடுக்கலான்னு போனேன், 20 புடவை எடுத்துட்டு வருவேன். ஏன்னா சுக்கிரன் 12ஆம் பாவத்தில் வந்து உட்காந்துருக்கா. நான் ஒரு தோடு வாங்கலான்னு போனேன். அங்கே போனால் எனக்கு நிறைய தோடு பிடிச்சிருக்கு, கலருக்கு ஒன்று ஒன்று அழகாக வந்து கல் வச்சது கோல்டில் வாங்கிட்டு வந்துட்டேன். வரும். ஒரு கொலுசு வாங்கலான்னு போனேன், 5 கொலுசு வாங்கிட்டு வந்தேன். இப்படி என்னை சார்ந்து எனக்கு ஆடம்பர செலவுகள் அப்படின்றது நான் செஞ்சுப்பேன். ஃபர்ஸ்ட் விஷயம், வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டேன். நான் ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். 5 பெட்ரூம் வீடு வாங்குறதுக்கான பிராப்தம் எனக்கு கிடச்சிச்சுப்பா. இந்த ஒரு மாதம் ஏதோ ஒரு விதத்துல நான் நினைக்கிறத விட பன்மடங்கு பலன்கள் அப்படின்றது வருங்க. காரணம் என்னன்னா 12ஆம் பாவத்துல குரு சுக்கிர நினைவு, அந்த கஜலட்சுமி யோகம் அப்படின்றது பேர்லயே இருக்கு பாருங்க. எல்லா விதத்துலயும் குட் லக், ஃபார்ச்சூன். அந்த பாவம் சார்ந்து நல்லா தூங்கணும்னு ஆசைப்பட்டேன், நல்லா தூங்கணும். 5 ஸ்டார் ஹோட்டல் ஒரு நாள் போய் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டேன்ப்பா. நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஆசை இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஆசை இருக்கு அப்படின்னா அது நிறைவேறும். நான் சின்ன சின்ன ஆசை நிறைய பட்டேன். அந்த சின்ன சின்ன ஆசைகள் முதல் கொண்டு பெரிய பெரிய ஆசைகள், பெரிய பெரிய கனவுகள் இருந்துச்சு. அந்த பெரிய பெரிய கனவுகள்ல 1 2 நிறைவேறுச்சு அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த சுக்கிரன் 12ஆம் பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறது, குருவோட இணைஞ்சி இருக்கிறது, குரு சுக்கிர சேர்க்கை அப்படின்றது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்ப நீங்க சொல்லிட்டது எல்லாமே புரிஞ்சிடுச்சுங்கம்மா. ஆனா சனி வந்து பாக்கிய சனியா உட்காந்துருந்தா பாக்கிய சனியே இன்னும் நல்லது செய்ய ஆரம்பிக்கலையேம்மா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. உண்மைதாம்மா, பாக்கிய சனியா உட்கார்ந்தா அதுக்குள்ள வக்ரகதி அடைஞ்சிருக்கா. வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது அவன் நல்லது செய்வான். சனி கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது, புரியுதுங்களா? அப்ப பாக்கியம் சார்ந்த ஆழ்மனசு, பாக்கிய பாவம் சார்ந்த ஆழ்மனசு ஆசைகளை 1 2 அவன் நிவர்த்தி பண்ண போறான், ஃபுல்ஃபில் பண்ண போறான். அதுக்கு மேல வக்ர நிவர்த்தி அடைஞ்சு எல்லா பாக்கிய சனி என்னென்னலாம் கொடுக்கணுமோ அதெல்லாம் வந்து பாருங்க 2 வருஷம் இன்னும் ஸ்டில் அவன் வந்து பாத்தீங்கன்னா சாலிடா 2 வருஷம், மொத்தம் 2.5 வருஷத்துல 6 மாசம் கூட இந்த வக்ரகதி அது இதுன்னு விட்டுருங்க, 2 வருஷம் சாலிடா அவன் வந்து கொடுக்க போற நல்லது அப்படின்றது ஜாஸ்திமா, கவலையே பட வேண்டாம். அப்ப நீங்க பெருசா உங்களை பத்தி கவலைப்படுறதை விட்டுட்டு நம்ம வேலை என்ன அப்படின்ற மாதிரி என் கடமை பணி செய்து கிடப்பதே அப்படின்ற மாதிரி நீங்க பாட்டுன்னு உங்க வேலையை பர்ஃபெக்டா பண்ணுங்க.
சனி சாலிடாக கொடுப்பான், கவலைப்பட வேண்டாம். சுக்கிரன் இந்த ஒரு மாதம் நிறைய நல்லது கொடுக்க போகிறோம். புரியுதுங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, என்ன சூப்பராக எங்களுக்கு வந்து பலன் இருக்குது அப்படின்னாலும் வழிபாடு அப்படின்றது ஏதாவது ஒன்று சொல்ல தனமாக செய்வீங்க. அந்த விதத்தில் நாங்கள் என்னங்க வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, பொதுவாக கடகம் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வழிபாடு செய்யறது அப்படின்னா சிவ வழிபாடு தான்மா. எப்பயுமே சிவ வழிபாடு செய்யுங்க. நானும் நிறைய பேரை சிவனை கும்பிடுங்க சிவனை கும்பிடுங்க சிவனை கும்பிடுங்கன்ற யாரோ வந்து ஆடப்போங்கம்மா சிவனை எங்கம்மா கும்பிடுறது அப்படின்றீங்க. பொதுவாக வந்து பாருங்க, சிவனை கும்பிடுங்க, இல்லை அம்பிகையை கும்பிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா சுயம் சந்திர பகவானையே நீங்கள் கும்பிடலாம். பொதுவாக பிளானட்ஸை பற்றி சொல்லணும் அப்படின்னா நவகிரகங்கள் ஆராதனை பிரியர்கள். அப்போ உங்களுக்கு சிவனை கும்பிட்றதுக்கு நிறைய பேருக்கு பிடிக்கல அப்படின்னா பிரச்சனை இல்லை. அவர் எளிமையான கடவுள், இடுகாட்டு தெய்வம் இருந்தாலும் இடுகாட்டு தெய்வம் அப்படின்றது மட்டும்தான் தெரியுது தவிர எளிமையான கடவுள் அப்படின்றது தெரிய மாட்டேங்குது. அப்போ ரொம்ப சிம்பிளுங்க, அம்பிகையை கும்பிடுங்க. அம்பிகையை வெள்ளிக்கிழமை தோறும் கும்பிடலாம். முடியல அப்படின்னா பௌர்ணமி தோறும் கண்டிப்பா அம்பிகை வழிபாடு அப்படின்றது செய்யுங்க. அம்மா அம்பிகை எப்படிம்மா வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, அகிலலோக அன்னை என்றும் சுமங்கலி, அவளை எப்படி வழிபாடு செய்யலாம்? அவளுக்கு பிரியமான வஸ்து குங்குமம், நல்ல அழகான சிவப்பு இருக்க குங்குமம் ஒன்று கொண்டு போய் அம்பிகை கோயில்ல, சிவன் கோயில்ல பார்வதி தேவி இருக்கா பார்த்தீங்களா? இல்லை அம்பிகை கோயிலே வீட்டு பக்கத்துல இருக்கு, திரிபுர சுந்தரி கோயில் இருக்கு, ராஜராஜேஸ்வரி கோயில் இருக்கு. தனித்துவம் ஆட்சி புரியுறா இல்லையா நிறைய இடத்துல. நாங்கள் காஞ்சிபுரத்தில் இருக்கோங்க, காமாட்சிக்கு கொண்டு போய் கொடுங்க சரிங்களா? நல்ல அழகான சிகப்பு குங்குமம் கொண்டு போயிட்டு ஐயர்கிட்ட கொடுத்து இந்த குங்குமத்தை அர்ச்சனைக்கு பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி நீங்க கொடுங்க. நீங்க சொல்லலைனாலும் அவங்க அர்ச்சனைக்கு தான் பயன்படுத்துவாங்க, அர்ச்சனைக்கு பயன்படுத்துவாங்க, அம்பிகைக்கு அலங்காரத்துக்கு பயன்படுத்துவாங்க. இப்படி நீங்க போய் கொடுக்குறீங்க அப்படின்னா கடகராசி அன்பர்கள் நிறைய நல்லது நடக்கும். சிவ வழிபாடு அளப்பரிய நல்லது அப்படின்றது கொடுக்கும். உங்களுக்கு எது சௌரியமோ அது வழிபாடு பண்ணிக்கலாங்க. நீங்க ஈசனை வழிபாடு பண்ணிக்கினாலும் சரி, அம்பிகையை வழிபாடு பண்ணிக்கினாலும் சரி. ஏம்மா நீங்க வந்து சந்திரனையே வழிபாடு பண்ணலாம்னு சொன்னீங்களேம்மா, அது எப்படி அப்படின்னா அதுக்கு பல வழிபாட்டு முறைகள் இருக்குங்க. இருந்தாலும் எளிமையான ஒரு வழிபாட்டு முறை சொல்றேன். பௌர்ணமி தோறும் முழு சந்திரன், பூர்ண சந்திரன் இருப்பான் பார்த்தீங்களா? அந்த பூர்ண சந்திரனுக்கு அழகா ரெண்டு வெள்ளை கலர் பூ வச்சு அவருக்கு வந்து பாருங்க அர்ச்சனை பண்ணுங்க. வெள்ளை பூனா மல்லி, முல்லை அந்த மாதிரி வெள்ளை பூ வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு சும்மா 4 பூ போட்டு தூப தீபம் காமிச்சு அவருக்கு நிவேதனம் அப்படின்றது ஏதாவது ஒன்று இங்க பால் பொங்கல், பால் கொழுக்கட்டை ஏதாவது இல்லை சக்கரை பொங்கல் நிவேதனம் பண்ணிட்டு அவருக்கு கற்பூரம் காமிச்சிட்டு ஒரு பெரிய பாத்திரத்துல, செப்பு பாத்திரத்துல தண்ணி வச்சிடுங்க. அந்த நைட் ஃபுல்லும் அந்த தண்ணி அந்த சந்திரனோட ஒரு ஒளிக்கதிர்கள்னால சார்ஜ் ஆகிட்டே இருக்கட்டும். மறுநாள் காலையில அந்த தண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சிடுங்க. முகம் கழுவுறதுக்கு, குடிக்கிறதுக்கு, குளிக்கும்போது இவ்வளோ தண்ணி ஊற்றி குளிக்கிறதுக்கு இதெல்லாம் பயன்படுத்திக்கினீங்க அப்படின்னாலே கடகத்துக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் அப்படின்றது கிடைக்குங்க. ஆக இந்த 12ஆம் பாவம் சுக்கிரன் என்னென்ன மாதிரி நற்பலன்கள் உங்களுக்கு கொடுக்க போறான், அதுக்கும் மேல பரிகாரங்களும் சொல்லியிருக்கேன். முடிஞ்சதை ஃபாலோ பண்ணுங்க. வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பொது பலன்கள், கோச்சார பலன்கள் தாங்க நம்ம பார்த்தோம். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லைங்க நாங்கள் எங்களோட சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும், இது வரைக்கும் பரிசீலனை பண்ணிக்கலைங்க, இல்லைங்க நாங்கள் நிறைய ஜோதிடர்கிட்ட பார்த்துட்டோம், உங்ககிட்டயும் பார்த்துக்கணும்னு ஒரு ஆசை, எப்படியா இருந்தாலும் நாங்கள் வந்து பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, 9994366066. இந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.